மந்திர புலிகளின் மர்ம உலகம். ஒரு மாயாஜால உலகில் மாந்தர்களும் மந்திர சக்தியுடைய பிராணிகளும் ஒற்றுமையாக வாழ்கின்றனர். இங்கு இயற்கை மந்திர சக்தி மிகுந்தது. ஆனால் சிலரை அந்த சக்தி மோசமாக மாற்றும். கதாபாத்திரங்கள்: ஆரியன், மாயா, தாரகா, நிலா, கிருதஞ்சலி மலை. ஆரியன் ஒரு சாதாரண மனிதன், சிறு கிராமத்தில் வாழ்பவன். தன் தந்தை ஒரு மந்திர மாமுனி. ஆரியனுக்கு மந்திரத்தை முழுமையாக கற்றுக்கொள்ள ஆர்வமில்லை. அதற்கு அவன் ஒரு பாடத்தை எதிர்கொள்ள நேரிடுகிறது. மாயா ஒரு மந்திர புலி, மனித வடிவத்தை எடுக்கும் திறன் கொண்டது. இது மந்திர உலகின் முக்கிய காவலாளி. ஆரியனை இந்த உலகத்திற்கு அழைத்துச் சென்று பயிற்சி அளிக்கிறது. தாரகா மந்திர சக்தியை கெட்ட நோக்கங்களுக்காக பயன்படுத்தும் புலிகளின் தலைவி. தாரகா தனது சேனை மூலம் மாய உலகத்தை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர முயல்கிறாள். நிலா ஆரியனின் சிறு சகோதரி. அவளுக்கு சிறுவயதிலேயே மந்திர சக்தி கற்றுக் கொடுக்கப்பட்டு அசாமான்யமான பெண்ணாக வளர்ந்திருக்கிறாள். அவளின் மந்திரம் பெருமளவு உதவுகிறது. கிருதஞ்சலி மலை மந்திர உலகின் சக்தி மையம். இது மாயப் புலிகளின் ஆதாரமாக செயல்படுகிறது. இதை தாரகா கைப்பற்ற முயல்கிறது. கதை: ஆரியன் தன் தந்தையின் மர்மமான சாவை ஆய்வு செய்யச் சென்றபோது மாயா உலகத்தில் அடியெடுத்து வைக்கிறான். அங்கு மாயா புலிகளின் தலைவி மாயா அவரை ஒரு தோல்வியில் இருந்து காப்பாற்றி புலிகள் மற்றும் மனிதர்களின் உறவுகளை பாதுகாக்க வலியுறுத்துகிறாள். ஆனால் தாரகா தலைமையில் இருக்கும் கெட்ட சக்திகள் மந்திரத்தை தங்கள் ஆதிக்கத்தில் கொள்ள முயல்கின்றன. ஆரியன் மற்றும் மாயா தாரகாவை தோற்கடிக்க வேண்டும். அதற்கு பாம்பு குகையில் இருக்கும் பஞ்ச மந்திர கிருதிகளை கண்டுபிடிக்க வேண்டும். இது ஆரியனுக்கு தனது உண்மையான ஆற்றலை உணரச் செய்யும் பயணம். நண்பர்கள், சோதனைகள், மந்திர இரகசியங்கள் கொண்ட இந்த பயணம் மிகவும் உற்சாகமானதாக இருக்கும். சிறப்பு: மாயாஜால உலகம் பல வண்ணமயமான காட்சிகள் கொண்டது. மந்திர மலைகள், வாழும் மரங்கள், காற்றில் மிதக்கும் ஊர்கள், மனிதர் மற்றும் மந்திர சக்திகளுக்குள் இருப்பது போன்ற தளர்ச்சி நிறைந்த உறவுகள் கதைமயமாக இருக்கும். கதையில் புலிகள், மாயா மற்றும் தாரகாவின் மாய வேடங்கள் மிக முக்கியமானவை. இது ஒரு சிறுவர்கள் முதல் பெரியவர்களை ஈர்க்கும் மந்திர மாயாஜால கதை.